வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு ஆன்மீக சந்தேகம், அதற்கான பதில். இறை உருவங்களுக்கு பால், தயிர், இளநீர் முதலிய அபிஷேகங்கள் நடப்பது டிவியில் காட்டுகிறார்கள். அதை பார்த்தால் பலன் கிடைக்குமா? சுவாமி புறப்பாடு, ஆலய தரிசனம் போன்றவற்றுக்கு இப்போது live coverage எல்லாம் இருக்குது. அப்படி பார்ப்பதனால் புண்ணியம் கிடைக்குமா ஒரு கேள்வி. சினிமா, டிவி இரண்டுமே நிஜமல்ல. நிழல் எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் அசலுக்கு இருக்கும் பெருமை நிழலுக்கு கிடையாது. எப்போதோ இறந்துவிட்ட ஒரு நடிகர் நடித்த திரைப்படத்தை இப்போதும் பார்க்கலாம். ஆனால் அந்த ஆசாமி அங்கே இல்லை, அவருடைய நிழல்தான் அது. அதை போலத்தான் நீங்கள் குறிப்பிட்ட விஷயமும். டிவியில் அபிஷேகத்தை பார்த்தால் புண்ணியம் கிடைக்காது. நீங்கள் தேடி போய் வேண்டிய பகவானை யாரோ ஃபோட்டோ எடுத்து உங்கள் வீட்டு வரவேற்புக்கு அறைக்கு அனுப்ப முடியாது. பழைய காலத்தில் ஒரு பழமொழி உண்டு, ஏட்டுச் சுரைக்காய் கூட்டுக்கு உதவாது. அதுவும் அச்சுக்கலை பெருமளவு முன்னேறி இருக்கும் இந்த காலத்தில் காகிதத்தில் இருக்கும் சுரைக்காய் அச்சு அசலாக சுரைக்காய் போலவே தான் இருக்கிறது. ஆனாலும் அதில் பொரியல் பண்ண முடியாது. டிவி ஒரு கருவி, அதை எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் பயன்படுத்துகிறோம். டிவியில் பெண் பார்த்து கல்யாணம் பண்ண முடியுமா? கோயில் என்பது பிரசாதத்துக்காக வரவில்லை, பிரச்சாரத்துக்காகவும் வரவில்லை. சண்டை, இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள் எல்லாம் பார்க்குற கோயில் சில நேரங்களில் நம்ம டிவியில் பார்த்து சரி பண்ணிக்கலாம்ங்கிறது எப்படி? டிவி பிரசாரத்துக்கு டிவியை பார்த்து இந்த கோயிலுக்கு நாம் நேராக போக வேண்டும் என்கிற எண்ணம் வந்தால் நல்லது. தங்கள் வியாபாரத்துக்காக டிவிக்காரர்கள் செய்யக்கூடிய ஒரு காரியத்தால் நமக்கு எப்படி பலன் கிடைக்கும்? நல்லது கெட்டது நமக்கே தெரிய வேண்டும். டிவியில் சொல்லி தெரிந்து கொள்ளக்கூடாது. பக்தியை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். பகவானை நேரடியாக வணங்குங்கள். பூ என்பதற்காக காகித பூவை தலையில் வைத்து கொள்ளலாமா? நிழலை கும்பிடுவதும் அதுபோலதான். ஒரு விஷயத்து இங்கே சொல்ல வேண்டும். பல கோயில்களுக்கு நேரில் செல்ல முடியாத பலரும் இப்படி ஆலயங்களை டிவியில் பார்த்து தான் தங்களை தேற்றிக்கொள்கிறார்கள், ஆனந்தப்படுகிறார்கள். காசியில் ஸ்ரீ அன்னபூரணி ஆலயம் இருக்கிறது. நினைத்த மாத்திரத்தில் நாம் எல்லோரும் காசிக்கு போய் அன்னபூரணியை தரிசிக்க முடியுமா? வசதி எல்லோருக்கும் கிடைக்காதே. ஒருவேளை டிவியில் காட்டினால் தாராளமாக தரிசிக்கலாம் தான். ஆனால் இதன் மூலம் புண்ணியம் கிடைக்கும் என்றெல்லாம் கணக்கு போட்டு குறுக்கு வழியை தேடாதீர்கள் என்று சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.